சின்ன குயில்கள் பாடும், சூரியன் கதிர் வீசும் இந்த மண்ணில் பிறந்த மிகப்பெரிய புரட்சி கவிஞர் பாரதியார் அவர்கள் இன்று பிறந்த நாள். எழுத்தால் எழுச்சி கொடுத்தவர், கவிதையால் புரட்சி செய்தவர். பெண் விடுதலை முதல் சிறு குழந்தைகள் கல்வி வரை நூறு ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அவருடைய சிந்தனைகள் புதியதாகவே இருக்கு. சாதி, மதம், பாலினம் எதுவாக இருந்தாலும் மனிதா நீ உயர்ந்தவன் என்று கூறுபவர் பாரதியார். அவருடைய கவிதைகள் வெறும் சொற்கள் அல்ல. ஒவ்வொரு வார்த்தையிலும் தீ, ஆற்றல், உயிர் நிரம்பி இருக்கின்றது. பெரும் கவிதை புரட்சியாளராக மக்களுக்கு விடுதலை போராட்டத்திலும் பங்கெடுத்து அனைவருடைய வாழ்க்கையையும் மாற்றியவர் பாரதி. சிறப்பு வாய்ந்த வாய்ந்த பாரதியாரின் பிறந்த நாள் விழா விழா இருந்து இருந்து நாம் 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 துணிச்சலாக வாழ்வோம் வாழ்வோம் உண்மையை பேசுவோம் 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 சமத்துவமாக அன்பு செய்து செய்து வாழ்வில் வாழ்வில் இன்பமாக இன்பமாக.
சிறப்பு சிறப்பு வாய்ந்த bharathiyar bharathiyar பிறந்த நாள் விழா இருந்து துணிச்சலாக வாழ்வோம் வாழ்வோம் உண்மையை பேசுவோம் சமத்துவமாக அன்பு வாழ்வில் வாழ்வில்
வணக்கம் வணக்கம்.